அன்பார்ந்த பெரியவர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று குறிப்பாக Gaza மீது Palestine, குறிப்பாக Israel அரசு, பாசிச இஸ்ரேல் அரசு மீண்டும் ஒரு தாக்குதலை பதினெட்டாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுல அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறாங்க. குறிப்பாக குழந்தைகள் மட்டும் நூத்தி எண்பத்தி மூணு பேர். ஏன் இந்த தாக்குதல் மீண்டும் தொடரப்பட்டிருக்கு? சமீபத்துல ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அமைதி ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை என்கிற ஒப்பந்தம் வந்து போடப்பட்டது. அந்த ஒப்பந்தம் என்பது மூன்று கட்டங்களாக பிரிக்கப்பட்டது. அதுல முதல் கட்டமாக ஜனவரி பத்தொன்பதாம் தேதி போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் என்பது மார்ச் இரண்டாம் தேதி வரைக்கும் இருக்கும், இது நீடிக்கும் அப்படின்னு சொல்லி அதுல என்ன சொன்னாங்கன்னா, குறிப்பாக Gaza பகுதியில் இருக்கக்கூடிய அந்த Israel ஐ சேர்ந்த பணைய கைதிகளை விடுதலை செய்வது. அதுல வந்து மூன்று பேர் குறைஞ்ச நாலு பேர் விடுதலை செஞ்சா அதற்கு நிகராக ஒரு நபருக்கு முப்பது பேருங்கிற விதம் Palestine கைதிகளை, Gaza கைதிகளை Israel அரசு விடுதலை செய்யணும் இப்படிங்கிறது முதல் கட்ட ஒப்பந்தம். இரண்டாம் கட்ட ஒப்பந்தம், இப்படி மூன்றாம் கட்ட ஒப்பந்தம் இப்படின்னு சொல்லி கட்டம் கட்டமா வச்சு இதை இறுதியாக இந்த போர் நிறுத்தத்தை முடிவு கொண்டு வரணும், Palestine த்தை விட்டு குறிப்பாக Israel ராணுவம் வெளியேறணும், போரை வந்து கம்ப்ளீட்டா நிறுத்தணும், இனிமே அவங்களை எந்த தொந்தரவு பண்ணக்கூடாது. அதே போல பல்வேறு பாதைகள், அவர்களுக்கான உணவு வரக்கூடிய, பொருளாதாரம் வரக்கூடிய, அவர்கள் பல நாடுகளிலிருந்து வரக்கூடிய பயணங்கள், இந்த மாதிரியான பாதைகளை வந்து தடுக்கக்கூடாது, எல்லாத்தையும் வந்து அதெல்லாம் வந்து அனுமதிக்கணும் இப்படிங்கிறத இந்த நடவடிக்கை மூலமாக பேசப்பட்டுச்சு. இதை அமல்படுத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இதை முழுக்க முழுக்க அமல்படுத்தியது அந்த ஒப்பந்தத்தை துளியும் மீறாமல் அதை வரவேற்றது ஹமாஸ் இயக்கம். Israel இதுல கண்டிப்பாக அனுமதி, கண்டிப்பாக இவர்கள் வந்து கடைபிடிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறதுக்கு அன்றைக்கே அவர்களுக்கு தெரியும், ஹமாஸ் இயக்கத்துக்கு, குறிப்பாக ஹமாஸ் மக்களுக்கு. இப்ப ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, பாசிஸ்டுகள் எப்பவுமே ஒரு நேர்மையாக கையாளுவதில்லை, தோல்வியை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள், மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனையை தூண்டுவார்கள் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் தான் இப்ப நடந்த இந்த தாக்குதல் என்பது. அப்ப இந்த தாக்குதலை கண்டிச்சு இன்னைக்கு Israel ல இன்னைக்கு நெதன்யாவுக்கு எதிராக அங்க இருக்கக்கூடிய கூட்ட கட்சிகள், எதிர்கட்சிகள் உட்பட இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு Israel ல நெதன்யாகு அரசுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப இந்த பதிவு என்பது இதுதான் வந்து Gaza மக்களுக்கு ஹமாஸுக்கு கிடைத்த வெற்றி. ஏன்னா ஹமாஸ் பதிலுக்கு பதில் தாக்குற ஒரு தீவிரவாத குழுக்கள் கிடையாது. அது தேசத்தை, தேச விடுதலையை விரும்பக்கூடிய, நேச மக்களை நேசிக்கக்கூடிய, ஒரு ஜனநாயக பூர்வமாக அணுகக்கூடிய ஒரு இயக்கம் தான் ஹமாஸ் அப்படிங்கிறத தன்னுடைய தன்னுடைய நடவடிக்கை மூலமாக மீண்டும் நிரூபித்து விட்டது. இந்த போர் என்பது ஏதோ வந்து ஒரு பதினாறு மாதங்களாக நடக்கப்பட்ட இந்த போர் என்பது எவ்வளவு கொடுமைகள், எவ்வளவு சித்திரவதைகள், எவ்வளவு உயிரிழப்புகள், எத்தனை குழந்தைகள், எத்தனை முதியவர்கள், எத்தனை பெண்கள், இன்னைக்கு கர்ப்பஸ்தின பெண்களா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், இப்ப வரைக்கும் அந்த குழந்தைகள், அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய அந்த குழந்தைகள் இன்றைக்கும் போதுமான ஊட்டச்சத்து இல்லை, அவர்களுக்கு பாதுகாப்பான உணவு கிடையாது, மருத்துவம் கிடையாது. இன்னமும் எப்பப்போ போர் நடக்க போகுது, என்ன நடக்க போதோ அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வோட தான் அந்த பெண்கள், அந்த குழந்தைகள் இருந்துட்டு இருக்காங்க. அந்த உணர்வு இன்னும் வெளிப்படுத்திட்டு இருக்கு.
அது ஏன் காசுங்க?
அப்ப இந்த நடவடிக்கையில எப்படி இவர்களுடைய நடவடிக்கை என்பது, Israel பாசிச அரசுங்கிறது நடவடிக்கை என்பது எப்படி வந்து நீங்க வந்து எந்த விதமான விதிமுறைகளையும் கடைபிடிக்கல அப்படிங்கிறத நம்ம வந்து துணுக்கமா பார்க்க முடியும். சமீப காலங்கள்ல அவர்களுடைய நடவடிக்கை என்பது போர் எந்த விதிமுறையும் கடைபிடிக்கல. முழுக்க முழுக்க மருத்துவமனை மீதும், குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தின் மீதும், இன்னைக்கு பெண்கள் மீதும் இப்படியான தொடர்ந்து தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அது போர் குறிப்பாக பாத்தீங்கன்னா மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ ஊழியர்கள் இப்படி வந்து தொடர்ச்சியா தாக்குதல் பண்ணாங்க. கேட்டா ஹமாஸ் இருக்குன்னு சொன்னோம். ஹமாஸ் ஒரு பயங்கரவாத இயக்கம், அதை நாங்க ஒழிச்சே தீர்வோம்னு சொன்னோம். அதற்கு அவர்களை மட்டும் இல்லாம அவர்களுடைய தலைவர்கள் குறிப்பாக இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டாங்க. அதுவும் வந்து அந்த தலைவர்கள்ல இரண்டாம் கட்ட வந்த தலைவர் என்பவர் முழுக்க முழுக்க அந்த போர் நடவடிக்கையில இறக்கும் போது அவர் எப்படி இறக்குறாரு, மக்களோட மக்களா இருக்காரு. அவன் வந்து பல்வேறு கட்டடங்களை இடிக்க இடிபாடுகளை உருவாக்குறான். அதுல வந்து ட்ரோன் மூலமாக கண்காணிக்கிறான். அந்த ட்ரோன் மூலமா கண்காணிச்சு இவர் தான் அந்த தலைவர் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி அவர் வந்து உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துல துப்பாக்கியை கொண்டு அவரை வந்து சுட்டு கொன்னாங்க. அப்ப கூட அந்த ட்ரோனுடைய நடவடிக்கையை கண்டி இது தடுக்கிறாரு. அப்ப அவர் சாகும்போது அவரை பரிசோதிச்ச போது அவருக்கு குடல்ல பாத்தீங்கன்னா உணவு உணவு குடல்ல எந்த உணவுமே கிடையாது. மூன்று நாளாக அவர் பசி பசியோடு தான் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற ஆதாரப்பூர்வமான விஷயங்கள். அப்ப எந்த அளவுக்கு மக்களுடைய வலிகளையும் மக்களுடைய வேதனைகளையும் மக்களுடைய உணர்வுகளையும் அந்த தேச விடுதலைகளையும் எந்த அளவுக்கு உள்வாங்கியிருப்பாரு. அப்ப ஹமாஸ்ங்கிறது ஒரு தீவிரவாத இயக்கம் என்பது சொல்வதற்கு துளியும் இடம் இல்லாமல் அவருடைய நடவடிக்கை என்பது, அவருடைய செயல்பாடு என்பது மக்களுடைய உணர்வுடைய வெளிப்பாடாகத்தான் இது இருந்திருக்கு. அதுவும் ஹமாஸ் என்பது தேச விடுதலைக்கான ஒரு போராட்டம். எப்படி நம்ம ஈழத்துல இந்த ஈழ மக்கள் விடுதலைக்கான ஒரு போராட்டத்தை நடத்தி அதுல வந்து அங்க சிங்கள ராணுவம் வந்து சரி செய்து துரோகம் செய்து அவர்களை ஒழித்து கட்டினார்களோ, அது போல ஹமாஸை ஒழித்து கட்ட பாசிச Israel அரசு நெதன்யாகு போன்ற உட்பட பாசிச கும்பல் முறி நினைச்சதை முறியடித்து எங்களுடைய கடைசி சொட்டு ரத்தம் இருக்கும் வரைக்கும், எங்களுடைய ஒரு உயிர் இருக்கும் வரைக்கும் எங்களுடைய விடுதலைக்கான போராட்டம் என்பது தொடரும் தொடரும் என்று சொல்லி தொடர்ந்து அவர்களுக்கு வந்து போராடினாங்க. கடைசியில் அந்த அமைதி பேச்சுவார்த்தை ஒப்பந்தம் நடக்கும்போது கூட அவர்கள் எப்படி வெளியே வர்றாங்க, சந்தோஷமா வர்றாங்க, மகிழ்ச்சிகரமா வர்றாங்க. மீண்டும் நாங்க வந்து Gaza வை கட்டி எழுப்புவோன்றாங்க. மீண்டும் எங்களுடைய உரிமையை நாங்க நிலைநாட்டுவோம், எங்களுடைய உயிர் போனாலும் நாங்க விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. யார? ஹமாஸ்.
அவங்களுடைய பகுதிகளுக்கு வர்றாங்க. எந்த இடி கட்டடமும் இல்லை, எந்த விதமான வசதியும் கிடையாது, எல்லாத்தையும் எதையும் எதிர்பார்க்காம வர்றாங்க. மீண்டும் சரசரையா மக்கள், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வர்றாங்க. அதுலயும் குறிப்பாக ஹமாஸை நான் ஒழிச்சே கட்டிய தீர்வுன்னு சொன்ன நெதன்யாகு பாசிச பாசிச அரசு குறிப்பாக அந்த Israel உடைய கைதிகள், அந்த Israel உடைய பணைய கைதிகளாக இருக்கக்கூடிய நான்கு பேர்களை அவர்களை ஜனநாயக பூர்வமாக ஜனநாயக பூர்வமாக அணுகி அவர்களுக்கான எல்லா உரிமைகளையும் கொடுத்து அவர்களை வழி அனுப்புவதற்கு மிகப்பெரிய வரவேற்பை ஏற்படுத்தி அவர்களை கௌரவித்தது. அதை பார்த்த உலகமே மிகப்பெரிய வியப்படைந்தது. என்னடா ஹமாஸை வந்து ஒரு தீவிரவாதிகளுக்கு குழுன்னு சொன்னா, இயக்கம்னு சொன்னா, ஆனா அது எப்படி ஒரு ஜனநாயக பூர்வமா நடந்துட்டு இருக்கு, எங்கேயுமே அது ஒரு தாக்குதல் நடத்தலையே இப்படிங்கிற ஒரு வியப்பையும் ஒரு உணர்வையும் விடுதலைக்கான உணர்வையும் தட்டி எழுப்புச்சு. அப்ப இப்படிப்பட்ட இந்த ஹமாஸ் என்பது எப்படி செயல்பட்டு இருக்கு? அங்க நீங்க தலைவர்களை ஒழிக்கப்பட்டதாங்களா, ஆனா அந்த தலைவர்கள் ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான தலைவர்களை உருவாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டின் மூலமாக தங்களுடைய வெளிப்பாடை காமித்துக் கொண்டார்கள். அது ஹமாஸை நான் ஒழிச்சு தீர்வேன்னு சொன்னா, ஆனா ஹமாஸை ஒழிக்க முடியாது, அது மக்களுடைய மக்களை மக்களோட மக்களா அது இருக்குது, மக்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிரக்கணக்கான ஹமாஸ் சேர்ந்த மக்கள் வர்றாங்க, வெளியில படைகளோட வர்றாங்க, ஆரவாரமா வர்றாங்க, மகிழ்ச்சிகரமா கொண்டாடுறாங்க, அவர்களை சந்தோஷமா வழி அனுப்புறாங்க. அதுல குறிப்பாக Israel படைய கைதிகள் அவர்களுடைய சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் இன்னமும் நீங்க பல மீடியாக்கள்ல, பல சோசியல் மீடியாக்கள்ல நீங்க பார்க்க முடியும். அவர் எங்கேயும் ஒரு துன்புறுத்தல, அவருடைய எல்லாத்தையும். ஆனா Israel அங்க இருக்கக்கூடிய Gaza பகுதி Palestine மக்களை நீ என்ன பண்ண, என்ன செஞ்ச, அவர்களை துன்புறுத்துவது, அவர்களை அடிப்பது, அவர்களை சாவு விளிம்பு நிலைக்கு இனிமே வாழ்வா வேணாம்டா, இவன்கிட்ட இருக்கிறது செத்துடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை தள்ளி அவர்களை விடுவிக்கும் போது கூட எந்த விதமான ஒரு விதிமுறையும் கடைபிடிக்காம அவர்களை வந்து வெளியேற்றினான். அப்ப கூட அந்த மக்கள் என்ன சொன்னாங்க, மீண்டும் நாங்க Palestine க்கு வரோம், எங்களுக்காக போராடி உயிர் நீத்த மக்களுக்கு எங்களுடைய தியாக அவர்களுக்கு நாங்க முதல் வணக்கத்தை சொல்லிக்கிறோம், நாங்க மீண்டும் அவர்கள் இறந்த ஒவ்வொருவருடைய இறப்புக்கும் நாங்கள் மீண்டும் Gaza வை கட்டியிருப்போம்னு சொன்னாங்க. அப்ப அப்படிப்பட்ட உணர்வு மிக்க அந்த போராட்டம் என்பது அது தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு மாதங்கள் நடந்திருக்குது அப்படின்னு சொன்னா, அந்த பதினாறு மாதங்கள்ல அவருடைய இழப்புகள் என்பது கிட்டத்தட்ட வந்து சொல்லி மாள முடியாது. அது கிட்டத்தட்ட ஐயோ அரசாங்க புள்ளி வரப்படியே ஐம்பதாயிரம் பேர் குழந்தைகள், இப்படி காயம்பட்டவர்கள் ஒண்ணு ஒன்னே லட்சம் பேர். ஆனாலும் இன்னமும் நம்ம இடிபாடுகளுக்குள்ள பார்த்தாதான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த போராட்டம் என்பது, இந்த போர் என்பது ஒரு நீண்ட நெடுங்காலமாக, நீண்ட நெடும் மாதங்களாக நடந்திருந்தாலுமே கூட பல்வேறு நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள், ரெண்டு மேற்பட்ட நாடுகள், அரபு நாடுகள் இருக்கு. ஆனா அவர்களை சேர்ந்தவர்கள் யாரும் இவர்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தங்களுடைய உறுதியையும் தியாகத்தையும் அவர்கள் கொஞ்சம் கூட வந்து பின்வாங்கல, உறுதியாக நின்றார்கள் என்பதுதான் இந்த தியாகிகளை நாம் வந்து பார்க்க வேண்டியிருக்குது. அது மட்டும் இல்லாம உழைக்கக்கூடிய, குறிப்பாக அந்த அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய பல நாடுகளை சேர்ந்து உழைக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கம்யூனிச குழுக்கள், இப்படியான பல்வேறு அமைப்புகள், இயக்கங்கள் பல்வேறு வடிவங்களில் அவர்களுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்தன, அவர்களுக்கு ஆதரவாக இருந்தன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்படி மீண்டும் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கை என்பது இவர்கள் பாசிஸ்டுகள் எப்பவும் நேர்மையாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். பயந்துட்டான், அதான் முக்கியமான விஷயமே. தோல்வியை ஒத்துக்கிறதுக்கு தயாரா இல்லை, ஒரு நேர்மை இருக்காது, துளியும் நேர்மையை விட்டு எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறதான் இன்றைக்கு வந்து இது நடவடிக்கைகள் நம்ம பார்க்க முடிகிறது. ஆக இந்த அடிப்படையில இந்த மக்களை நீ கொலை செய்வதன் மூலமாக உன்னுடைய அதிகார பாசிசத்தை நிலைநாட்ட முடியாது. ஏன்னா அவர்கள் எதிர்ப்பது யூதர்களை அல்ல, யூதர்கள் இல்ல, பாசிசத்தை தான் அவர்கள் எதிர்க்கிறார்கள். எப்படி வந்து இங்க India வுல சிறுபான்மை மக்களையும் குறிவைத்து அவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்தும் ஆர் எஸ் எஸ் பிஜேபி கும்பல் அவர்கள் எதிரியாக சித்தரிக்கப்பட்டு சிறுபான்மை மக்களை, இந்துக்களை சாதி ரீதியாக இழிவுபடுத்தி அவர்களை தொடர்ந்து கீழே வைத்து பல்வேறு வடிவங்களில் ஒடுக்குமுறையை ஏற்படுத்தி கார்பரேட் நலனுக்காக இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக கும்பல் வேலை செய்தோ, அதே போலதான் இன்றைக்கு Israel ல இருக்கக்கூடிய நெதன்யாகு யாருக்கு வேலை செஞ்சிருக்காரு? யாருக்கு வேலை செஞ்சிருக்காங்கன்னா அமெரிக்காவுக்கும் அங்க இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கும் தான் இந்த வேலை செஞ்சிருந்தான். இப்ப இவங்களுடைய இவங்களுடைய நலனை விட அமெரிக்கா இரண்டும் இரண்டு கலந்து கலக்கப்பட்டதா இருக்கு. அப்ப இந்த அடிப்படையில நாம் வந்து பார்க்கும் பொழுது இந்த பாசிச கும்பலை நாம் முறியடிக்கும் விதமாக ஹமாஸ், குறிப்பாக Gaza மக்களுக்கு நாம் குரல் எழுப்ப வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. போரை உடனடியாக நிறுத்தணும். இந்த போர் ஒப்பந்த முறையை மீறக்கூடாது. அதை நாம் வந்து உடனடியாக போர் ஒப்பந்த முறையை அமுல்படுத்தி Gaza பகுதியில் இருக்கக்கூடிய, Palestine பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவத்தை கொஞ்சம் கொஞ்சமா விலக்கி ஜனநாயகம் அவர்களுக்கான உரிமைகளையும் அவர்கள் தேச விடுதலைக்கான உரிமைகளை நிலைநாட்டணும். அந்த கோரிக்கையை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கம், ஜனநாயக சக்திகள், இயக்கங்கள் போராடணும், அவர்களுக்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த நம்ம இந்த வீடியோ பதிவு செய்யறோம். அப்படிப்பட்ட வீரம் செறிந்த அந்த Gaza மக்களுக்கு எங்களுடைய செவ்வணக்கத்தையும் போரா எங்களுடைய செவ்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுடைய உரிமைக்கான போராட்டத்தில் தொடர்ந்து குரல் எழுப்புவோம். நன்றி, வணக்கம்.